வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்றுக்கு. இன்றைய திதி மாலை நாலு நாற்பத்தி எட்டு வரை திரையோதசி, பின் சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை திருவாதிரை நட்சத்திரம், பின் புனர்பூஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை ஆறு ரெண்டு வரை மரண யோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுசம் நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக இருக்கும். திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். திட்டமிட்ட செயல்களில் எண்ணிய விதத்தில் முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான சில செயல்பாடுகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் செலவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். நண்பர்களின் மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வஞ்சனையான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வாத திறமையால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் நிமித்தமான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பணிகளில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். பயனற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதுவிதமான துறைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கடகராசிக்காரர்களுக்கு ரகசியமான சில ஆராய்ச்சிகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். வேள்வி பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கடன் செயல்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. முயற்சிக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். வாக்கு சாதுர்த்தியம் மூலம் சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் முயற்சிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சேமிப்பு சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் லாபம் அதிகரிக்கும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்றைய நாள் கவலைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அரசு தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். பெரியோர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான தேடல்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் யோகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். நிர்வாகத் துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புனித தலம் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வியாபார முதலீடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வர்த்தக முதலீடுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தனம் தொடர்பான நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். விளையாட்டான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஈடேறும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் அன்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு விவாதங்களில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களின் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு அசையா சொத்துக்களில் ஈர்ப்பு உண்டாகும். வருமானம் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். வர்த்தக பணிகளில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். சமூக பணிகளில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் கைகூடி வரும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் போட்டிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.